கூப்பிடுறேன் கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். பாம்பவாடி வேகத்தை போடியா, பாம்பவாடி வேகத்தை பதிலையா ஆடி வருகிறான், ஆடி வருகிறாள் அம்மா, ஆடி வருகிறா ஓடமா, ஆடி வருகிறாள் அம்மா, ஆடி வருகிறா. உள்ள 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 ஆடி வருகிறாள் அம்மா, ஆடி வருகிறா. அந்த மூணு ஓடி வருகிறாயம்மா. தங்க தனி ஓடி வரும். அக்காலம் தங்க யாரும் இவங்கெல்லாம் வருகின்ற போது அக்காலம் தங்க யாரும் 5 2 7 பேரும் இவன் வருகின்ற போது எப்படி இருக்கணும்? இவன் வேற ஆனந்தமாக அப்படியே போடுமா, அப்படியே ஓடியா, அப்படியே ஓடியா. ஆத்தார பழையத்தான், ஆத்தார பழையத்தான், அழகுள்ள மகிழ்ச்சி மலையம்மா. விருப்படை என்ன உலகிலில் அனுதினம் விண்ணவர் தபத்தால் உன்னை வேண்டி திரையுடன் வந்து எங்க அம்மாவுக்கு அபிஷேகம் முடிஞ்சதுன்னா எப்போ நம்ம பாப்போம் பாப்போம்னு எதிர்பார்த்த வண்ணமா இருப்போம். திரையுடன் வந்து பணியிட மக்களை பாவங்க தீப்பா இந்த முத்துமாரி. ஆனா இந்த அம்மாவுக்கு திருக்கல்யாணம் பண்ணி வந்தோமே எப்படி தெரியுமா? கண்டசாரம் முத்து மோகன மாலை கண்ட சர்வமுத்து மோகனமாலை. ஆ ஆ ஆ. ஆமா இல்ல, ஏன் இடம் இல்லைன்னு தெரியும்னா, கைலகிரியில தேவ சபையில தேவர்லாம் அமர்ந்திருக்க சொல்ல பேசலாமா? ஆறே முக்கா அறியா உன் வீட்டுக்காரர் நீ கேட்க வச்சுதான். நீ என்ன பண்ண தெரியுமா? எம்மா தாயும் தலை விருத்தி ஞான.
இரு. ஆ ஆமா, முறிக்காது. நீ வர சொல்லலாம். உன்னைய கொடுக்குற பெரும்பாலும் நான் தான் வாங்கி வரேன். நீ வர சொல்லியே பட்டு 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 முடிச்சு வரேன். டேய், நீ வைத்த சபத்தை முடித்த தேவியே, இந்த முத்துமாரி இந்த மக்களையே காக்க வந்தவன் நான் பாடினேன். ஆனா எங்க அம்மாவுக்கு போய் எங்க போறீங்க? கங்காளி அன்று எங்க அம்மாவை கரகமா சிங்கரித்து அழகா அந்த கடல் மீதுல எங்க அம்மா அமர்ந்து கொண்டிருக்கின்றாள். பார்க்க சொல்ல எப்படி டேய், அம்மாவுக்கு என்ன பண்ணோம்? அந்த தங்க ஓட்டி ஏனோ தாலி சேரணும்.